இந்த பைரவியும் அஞ்சலியும் இருந்துட்டு இப்போ இந்த கேஸை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அடுத்ததா மிகப்பெரிய ஒரு விஷயத்தையும் வந்து செய்ய போறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அதாவது அந்த இளநீல வந்து இதை வந்து மர மயக்க மருந்தை கலந்து கொடுத்தப்போ அந்த இளநீ கடைக்கு பக்கத்துல வந்து முக்காடு போட்டுட்டு ஒரு பொம்பளை ஒரு லேடி வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அது யாரு என்ன ஏது அப்படின்ற மாதிரி தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க இல்லையா? ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது யாரு என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாம இவங்க கூட்டா சேர்ந்து தான் கும்மி அடிச்சிருக்காங்க. அதாவது கூட்டா சேர்ந்து தான் வந்து இப்போ அஞ்சலியோட வயித்துல இருக்க குழந்தைய அழிக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியையும் வந்து இப்போ என்ன இப்போ கூட்டிகிட்டு வந்து இந்த கேஸை இன்னும் வந்து இப்போ என்ன ஸ்ட்ராங்காக்க போகிறாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து இப்போ என்ன நம்ம கௌதம் போட போகிற பிளான் தெரியாமல் இவங்க இப்போ சும்மா ஒரு பிளானை போட்டுக்கிட்டு, அதாவது இங்கே வந்து இப்போ என்ன கௌதம்க்கு ஃபேவரான ஒரு விஷயத்தை தான் இந்த பைரவி வந்துட்டு நமக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன நம்ம ரேவதியை கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து வைக்க போகிறாங்க. அது மிகப்பெரிய நம்ம கௌதம்க்கு ப்ளஸ் தான் மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து தெரியாமல் போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த பைரவி வந்துட்டு நம்ம கௌதம் கிட்ட வந்து இப்போ நான் சொல்கிறத கேளு கௌதம், இலக்கியாவை வந்து வெளியெடுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். நான் கேஸை வாபஸ் வாங்க வச்சிடுறேன், ஆனால் நீ ஒன்றே ஒன்று பண்ணணும், இலக்கியாவை விட்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் கௌதம்க்கு ஓகேன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதா இல்லை என்ன சொல்லிட்டு வந்து தெரியாமல் அப்படியே சைலண்ட்டாக இருந்துட்டு இருக்காரு. அதே சமயம் ஏற்கனவே அஞ்சலி ஒரு கேஸை போட்டாங்க. அதே மாதிரி வந்து இப்போ என்ன அஞ்சலியோட அம்மா வந்து என் பொண்ணை கொல்ல பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கேஸை போட்டாங்க. இப்போது டபுள் கேஸ் ஆகிடுச்சு. அடுத்ததாக வந்து இப்போ என்ன ட்ரிபிள் கேஸாக வந்து மாறப்போகுது. அதாவது நம்ம ரேவதியையும் இப்போது ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரேவதி மேலே ஏற்கனவே பயங்கரமான கோவம். அவங்க கிட்ட ஒத்த ரூபாய் இல்லை அப்படின்னாலும் அந்த என்னமோ சொல்லுவாங்களே, அதாவது அவங்கள பார்த்தா பொறாமையாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வந்து இப்போ என்ன நம்ம ரேவதியை பார்த்து பயங்கரமாக பொறாமைப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த கேஸில் நம்ம ரேவதியை வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவி வந்துட்டு கூட்டிகிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நிறுத்த ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கௌதம் வந்துட்டு ரேவதி அம்மா இத்தனை நாளாக இங்கே தான் இருந்திருக்காங்க அப்படின்ற ஒன்றை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அடுத்ததாக ரேவதி அம்மா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி தான் எதுக்காக இத்தனை நாளாக இங்கேயே இலக்கியா கூடவே இருந்துட்டு எங் என்னை பார்க்கறதுக்கோ இல்லை என் கூட பேசுறதுக்கோ நீங்கள் முயற்சி பண்ணலை அப்படின்ற மாதிரி கௌதம் வந்து கேட்குறாரு. அந்த ஒரு நேரத்தில் நம்ம ரேவதியை வந்துட்டு உங்களை வந்து நான் தனியாக அதாவது ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மூலையிலேருந்து பார்த்தாலே போதும்னு சொல்லிட்டு தான் நான் இலக்கியா கிட்ட சொல்லி அந்த ஸ்கூலில் வந்து வேலைக்கு சேர்ந்த கௌதம். அது மட்டும் இல்லாமல் இலக்கியா மேலே எந்த ஒரு தப்புமே கிடையாது. இலக்கியா சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அஞ்சலி கர்ப்பமாகவே இல்லை, அவள் நடிச்சுக்கிட்டு இருக்கா. அவளோட கர்ப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் நம்ம வெளியே கொண்டு வந்துட்டா ஈஸியாக அந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே ஆரம்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா சொன்னா. அதாவது அந்த வீடியோ எவிடன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கு. அந்த போதை பொருள் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கலந்தது, அதாவது மயக்க மருந்து கலந்தது என்னமோ உண்மை. ஆனால் மற்றது எதுவுமே பக்கத்தில் இருந்த இளநீ கடைக்காரர் கொடுத்தது எல்லாமே ஃபேக்கான வீடியோ தான். வேறு எந்த வாக்குமூலம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. கடைசியில் என்ன ஆக போகுது, அஞ்சலியோட வண்டவாளம் தண்டவாளம் எல்லாத்தையுமே நம்ம கௌதம் கண்டுபிடிக்க போகிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.